வணக்கம். கேரளா மாநிலம் காசர்கோடு அருகே உள்ள பேடகம் பகுதியை சேர்ந்தவர் தான் ரமிதா, வயது முப்பத்தி ரெண்டு. இவங்க அதே பகுதியில் ஒரு மளிகை கடை நடத்திட்டு வராங்க. கடந்த சில வருடங்களுக்கு முன்புதான் ரமிதாவுக்கு திருமணமானது. ஆனால் கணவனுடன் ஏற்பட்ட கருத்து வேறுபாடின் காரணமாக கணவரை பிரிந்து அவர் தற்போது தனியாக தான் வாழ்ந்துட்டு வராங்க. தன்னுடைய வாழ்வாதாரத்திற்காக ரமினா தற்போது ஒரு மளிகை கடையை நடத்திட்டு வராங்க. இவங்களுடைய கடைக்கு அருகே தான் தமிழ்நாட்டை சேர்ந்த ராமமிர்தம், வயது ஐம்பத்தி ஏழு என்பவர் ஒரு பர்னிச்சர் கடையை நடத்திட்டு வராரு. அவர் ஆரம்பத்தில் ரமிதா வந்து கணவனை பிரிந்து வாழ்வதை அறிந்து அந்த பெண்ணுடன் நெருங்கி பழக முயற்சியும் செஞ்சிருக்காரு. ஆனால் ரமிதாவுக்கு ராமமிர்தன் தன்னுடன் உல்லாசமாக இருக்க தான் இப்படி தன்னுடன் நெருங்கி பழகுவதை தெரிந்துக்கிட்டு அவரை அவாய்ட் பண்ணவும் ஆரம்பிச்சிருக்காரு. ஆரம்பத்தில் நல்ல வேஷம் போட்ட ராமமிர்தம் தன்னோட ரமிதா வந்து அவாய்ட் பண்ணுறாங்க அப்படின்னு தெரிஞ்சதுமே ரமிதாவை எப்படியும் தன்னுடைய ஆசைக்கு இணங்க வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தினமும் மது போதையில் வந்து ரமிதாவை தன்னுடன் உல்லாசமாக இருக்குமாறு அழைத்து அவருக்கு பாலியல் தொல்லையும் கொடுத்துட்டு வந்திருக்காரு. ஆனால் ரமிதாவுக்கு ஐம்பத்தேழு வயதான ராமமிர்தாவுடைய செயல் வந்து பிடிக்காமல் இருந்திருக்கு. இதனால ராமமிர்தனோட உல்லாசமாக இருக்க அவங்க மறுத்திருக்காங்க. அவருடைய ஆசைக்கு இணங்க மறுத்ததால தினமும் ராமமிர்தம் வந்து குடிச்சிட்டு வந்து அவருடைய கடையில், மளிகை கடையில் வந்து தகராறுல ஈடுபட்டு வந்திருக்காரு. அடிக்கடி ரகளை செஞ்சுட்டு வந்திருக்காரு. பொறுத்து பொறுத்து பார்த்த ராமமிர்தம் ஒரு கட்டத்தில் இது குறித்து உடனடியாக பேடகம் போலீஸில் வந்து புகாரும் செய்திருக்காங்க. போலீசாரும் உடனடியாக சம்பவ இடத்திற்கு வந்து ராமமிர்தத்தை அழைத்து எச்சரிக்கையும் செஞ்சிருக்காங்க. இது மாதிரி தினமும் குடிச்சிட்டு வந்து ரகளை செய்யக்கூடாது, பக்கத்து கடையில் நடத்துகிறவங்களுக்கு டிஸ்டர்பன்ஸ் இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி அவரை வந்து எச்சரிச்சுட்டு போயிருக்காங்க. அப்படி இருந்தும் வந்து எப்படி நீ வந்து என் மேலே வந்து போலீஸ் நீ புகார் கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு மீண்டும் ராமமிர்தம் பண்ணியிருக்காங்கன்னா மது போதையில் வந்து ராமமிர்தாவுடைய கடை முன்னாடி வந்து ரகளை செய்கிறது, அந்த பெண்ணுடைய கையை பிடிச்சி இழுத்து அவருக்கு பாலியல் தொல்லை கொடுக்கிறது, இந்த மாதிரியான செயல்களை வந்து ஈடுபட்டு வந்திருக்காரு. மறுபடியும் இதுக்கு தொடர்பாக இந்த மாதிரி பிரச்சனை பண்ணிக்கிட்டே இருக்கிறாரு அப்படின்னு சொல்லி ராம ரமிதா வந்து மீண்டும் வந்து போலீஸ் வந்து புகார் கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரி பல முறை எச்சரித்தும் வந்து ராமமிர்தம் கேட்காதால கோபமடைந்த போலீசார் ராமமிர்தத்துடைய பர்னிச்சர் கடையை மூடி சீல் வச்சுட்டாங்க. இதனால ராமமிர்தத்திற்கு ரமிதா மீது கடுமையான ஆத்திரம் ஏற்பட்டிருக்கு. இதனால அவரை எப்படியாவது பழி வாங்கணும் அப்படின்னு சொல்லி நினைச்சிட்டு இருந்திருக்காரு. இந்த நிலையில தான் ரமிதாவும் வழக்கம் போல கடையில் இருந்திருக்காங்க. அப்போது அங்கு வந்த ராமமிர்தம் தன்னுடைய பர்னிச்சர் கடைக்கு பயன்படுத்தக்கூடிய திண்ணரை திடீரென ரமிதா மீது உடலை ஊற்றி தீ வைத்திருக்காரு. கண் இமைக்கும் நேரத்தில் அவருடைய உடல் முழுவதும் தீ பற்றி எரிந்திருக்கு. இதை பார்த்த அந்த பகுதியினர் ஓடி வந்து அதிர்ச்சியடைந்து அவருடைய உடலில் பற்றி எரிந்த தீயையும் அணைக்க முய முயற்சி செஞ்சிருக்காங்க. தொடர்ந்து விரைந்து சென்று தீயையும் அணைத்து ரமிதாவையும் மீட்டிருக்காங்க. அதைத் தொடர்ந்து சிகிச்சைக்காக ரமிதாவை மங்களூரில் இருக்கக்கூடிய ஒரு தனியார் மருத்துவமனையிலும் சேர்த்திருக்காங்க. இதற்கிடையே சம்பவ இடத்திலிருந்து தப்ப முயன்ற ராமமிர்தத்தையும் அங்குள்ள மக்கள் விரட்டி பிடித்து அடித்து உதைத்து பேடகம் போலீசிடமும் ஒப்படைச்சிருக்காங்க. போலீசாரும் அவரை கைது செய்து கொலை முயற்சி வழக்கு பதிவு செஞ்சிருக்காங்க. பின்னர் அவரை சிறையிலும் அடைச்சிருக்காங்க. இந்த நிலையில தான் மங்களூர் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வந்த ரமிதா இன்று காலை பரிதாபமாக மரணமடைஞ்சிருக்காங்க. இதையடுத்து ரமிதா மீது போலீசார் வழக்கு ரமிதா ராமச்சந்திரன் மீது போலீசார் தற்போது கொலை வழக்கு பதிவு செய்து அவரை சிறையில் அடைச்சிருக்காங்க. இது தொடர்பான தீவிரமான விசாரணையும் நடத்தப்பட்டு வருது. இந்த சம்பவமானது தமிழ்நாட்டை சேர்ந்த ஒருவர் கேரளாவை சேர்ந்த ஒரு பெண்ணை கேரளாவில் வைத்தே எரித்து கொலை செய்த சம்பவமானது அந்த பகுதியில் தற்போது பெரும் பரபரப்பையும் அதிர்ச்சியையும் ஏற்படுத்தியிருக்கிறது. இதை பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் சொல்லுங்கள். முடிந்த அளவுக்கு இந்த வீடியோவை மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.